இப்போ பாருங்கள், அடுத்து பாருங்கள், சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. சந்திப்பிழை இல்லாமல், அதாவது இந்த புள்ளி வைப்பது, அதுக்கப்புறம் வந்து ஒரு எழுத்து இக்கு இந்த மாதிரி விட்டுருப்பாங்க தெரியுமா? இதெல்லாமே நம்ம இதுதான் சந்திப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் பாருங்கள், ஆப்ஷன் ஏ பாருங்கள், வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா, இங்கே மாற்றங்களை இச்சு போடலை, ஓகேவா? ஏன்னா இங்கே அடுத்து செயற்கைன்னு வரும்போது இங்கே இச்சு வரணும் இல்லையா? அப்போ அதில் இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம், அப்போ இதில் வந்து வராது அப்படின்னு. அடுத்ததில் என்ன சொல்கிறாங்க, வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. இதில் இச் வந்துருச்சு. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. இதில் வந்து இதில் பாருங்கள், இங்கே எனக்குள்ள இப்பு வரல, கொண்டு வர போகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன வரணும்? இப்பு போடணும், ஓகேவா? இங்கே இப்பு இல்லை. அடுத்து இதில் பாருங்கள், இதில் இங்கே இச்சு இல்லை. அப்புறம் பார்த்து டக்கு டக்குன்னு இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதில் டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? இங்கேயும் இச்சு வரல. ஸோ இதில் பாருங்கள், வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை இச்சு வந்துருச்சு, செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது இப்போ வந்திருக்கு. ஸோ அப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த மாதிரி தான் நம்ம சந்திப்பிழையற்ற தொடரை வந்து கண்டுபிடிக்கணும், ஓகேவா?